வணக்கம். நாம் இப்போ சுவையான பாவ் பஜ்ஜி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி தான் நான் சொல்லித்தர போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Yetho Special.
ஒரு குக்கரில் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்ச பட்டாணியை நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சுடுதண்ணியில் ஒரு 1 hour ஊற வச்சாலே சூப்பராக நல்லா நமக்கு ஊறி வந்துடும். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு 2 பெரிய கிழங்கு எடுத்திருக்கேன். கேரட்டு ஒரு 2 மீடியம் சைஸ் கேரட் நம்ம போட்டுக்கலாம். தக்காளி ஒரு தக்காளியை இப்போ இதோடு சேர்த்துக்க போகிறோம். தக்காளியை இப்போவே ரொம்ப சேர்த்துட்டோன்னா வேகாது. இப்போ இதுக்களவாக உப்பு சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 150 மில்லி தண்ணி இருந்தால் போதும். தண்ணி பாருங்கள், பார்த்தா தெரியக்கூடாது, அந்தளவுக்கு தான் வைக்கணும். மூழ்கிற அளவுக்கு வைக்கக்கூடாது. இப்போ குக்கரை மூடி ஒரு 6 விசில் வச்சுக்கலாம். விசில் வந்துருச்சு. ஸோ 6 விசிலுக்கு அப்புறம் இப்படி தான் இருக்கும். தண்ணி சுத்தமாக இல்லை பாருங்கள். நான் சொன்ன அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். நல்லா மாவு மாதிரி வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி மேட்ச் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இதே போல் இல்லைன்னா மிக்சி இருக்கு இல்லையா, அது பெரிய ஜாரில் நீங்கள் போட்டு ஒரு 2 திருப்பு திருப்பிக்கிட்டிங்கன்னா அது கூட கொஞ்சம் நார்மலாக இருக்கும். ஸோ நான் நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா கூழ் மாதிரி ஆயிடுச்சு. அந்த பட்டாணி மட்டும் 1 2மா நமக்கு தெரியணும். இப்போ கடாயில் பட்டர் தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் அல்லது நல்லெண்ணெய் இல்லாமல், வாசமாக இருக்கக்கூடாது, வாசமாக இல்லாமல் ஏதாவது எண்ணெய் ஒரு 50 கிராம் மட்டும் சேர்த்துக்கலாம், 50 மில்லி. இது ஃபுல்லாகவே பட்டர்லேயும் செய்யலாம். குட்டீஸ்க்கு கொடுக்க போகிறோம், அதனால் பார்த்து தான் பட்டர் சேர்த்துக்கணும். இப்போ பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம் இதே போல் நறுக்கி போட்டுக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் மீடியம் சைஸ் இருந்தாலே போதும்.
நல்லா வணக்கி விட்டுறலாம். ரொம்ப கருகிற அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஒரு கேப்சிகம் சேர்த்துக்கலாம். பெரிய குடமிளகாய் இருக்கு இல்லையா, அதில் பாதி தான் சேர்த்துருக்கேன் நான். முழுசு இருந்துச்சுன்னா அந்த இதோட ஃப்ளேவர் எல்லாமே பாவு பஜ்ஜியோட ஃப்ளேவரை மாற்றிடும். அதனால் பாதி மட்டும் போட்டால் போதும். இதையும் நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ பெருங்காயத்தூள் 3 பிஞ்ச் அளவுக்கு சேர்க்குறேன். இது வந்து கம்பல்சரி, நீங்கள் ஒமிட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம சேர்க்குற பட்டாணி வந்து ரொம்ப கேஸ் ஐட்டம். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் கூட. பெருங்காயத்தூள் நம்ம கட்டாயமாக சேர்த்துக்கணும். அடுத்ததாக இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது மட்டும் கொஞ்சம் பச்சை வாசம் போக வதக்குற அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுறணும். பச்சை வாசம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போது பாவு பஜ்ஜிக்கான மசால் சேர்த்துக்கலாம்.
1.5 டீஸ்பூன்.
மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கலருக்காக தான். நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா 1 சேர்த்தாலே போதுமானது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் சாப்பிடுவாங்க உங்கள் குட்டீஸ்னால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பேனுங்கிறனால சீக்கிரமாக நமக்கு கருகாது. ஸோ நீங்கள் நார்மல் கடாயில் செஞ்சிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். பட் கருகாமல் பார்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசம் மட்டும் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போது ஒரு 2 தக்காளி பழத்தை நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி போட்ட உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு. இந்த பச்சை வாசம் போகிறதுக்காக கொதிக்க விடலாங்கிறதுக்காக மட்டும்தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். மூடி போட்டுட்டு இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. ஸோ பேனுங்கிறனால மட்டும்தான் நான் மூடி போட்டு இப்படி வேக விட்டுருக்கேன். நீங்கள் கடாயில் செஞ்சிங்கன்னா அப்பப்போ ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக கிளறி விடணும், மசால் பிடிச்சிரும் இல்லைன்னா. இப்போது நம்ம நல்லா மசிச்சு வச்சுருக்க அந்த மொத்த வெஜிடபிள்ஸையும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கூழ் மாதிரி வந்திருக்குன்னு. அந்த பட்டாணி மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக லைட்டாக மசியாமல் இருக்கணும். ஸோ நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துக்கோங்க.
மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அளவாகவே சேர்த்துக்கோங்க. கொதிக்க வைக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த பன் வந்து கடைகளில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்ஸில் ஒரு 22 அல்லது 24 ரூபாய் தான் விற்கும். 4 பன்னு அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டிருந்தோம் இல்லையா, கரெக்டாக வந்திருக்கான்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்தது தெரியுது. இந்த டைமில் கஸ்தூரி மீத்தி சேர்த்துக்கலாம்.
இது வெந்தயத்தாள். இதை நல்லா கையில் கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க.
மேலே ஒரு அரை டீஸ்பூன் நம்ம எலுமிச்சம்பழ சாறு வந்து கண்டிப்பாக விடணும். நான் உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். ஸோ விட்டுருங்க. விட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவங்களே ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது எனக்கு வந்து நார்மல் கத்தியில் கட் பண்ணனால சரியாக வரலை. உங்களுக்கு கட் பண்ணுறதுக்குனே கத்தி இருந்துச்சுன்னா நல்லா ஈஸியாக கரெக்டான பக்குவத்தில் வரும். கட் பண்ணதை இதே போல் பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்து, பட்டர் சேர்த்து காஞ்ச உடனேயே பண்ணை போட்டோன்னே சுற்றி எல்லா பக்கமும் ஒரே இடத்துல சக் பண்ணி எடுத்துரும் பட்டர். அதனால நல்லா திருப்பி திருப்பி விட்டுறணும், உடனே சுற்றி விட்டுறணும். இது வந்து அந்த 4 பண்ணாக இருந்துச்சு இல்லையா, அதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி கட்டினதை அப்படியே 4 பண்ணையுமே பாதியாக கட் பண்ணியிருக்கேன். இதே போலையும் செய்யலான்றக்காக நான் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இதை மாதிரி நல்லா பட்டரில் போட்டு வேக வச்சதுக்கு அப்புறம் கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதனால தான் இந்த மெத்தட் காட்டலான்னு காட்டுறேன். எல்லாம் கட் பண்ணிட்டு தான் போடுவாங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு, ஈவனாக வந்தது. பட்டர் வந்து இதை விட ஜாஸ்தி தான் போடுவாங்க. நான் கொஞ்சம் அளவாக போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, அதனால் கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கிறது நல்லதுன்னு போட்டிருக்கேன். நான் எப்படிலாம் மேலே கீழெல்லாம் காட்டி வேக வச்சுருக்கேன்னா அப்போ தான் அந்த இடம் எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்படி ஏன் தேய்ச்சி காட்டுறேன்னா நல்லா சரசரன்னு வருது பார்த்தீங்களா, அதே போல் வெந்திருக்கணும். உள்ளே வந்து நல்லா ஸ்பாஞ்சியாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இது போல் வேக வச்சுக்கோங்க. சனிக்கிழமை ட்ரை பண்ணிங்கன்னா சண்டே வந்து வீட்லேயே இருப்பாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட்டர் அதிகமாக சேர்க்கும் போது குழந்தைங்களுக்கு டிசென்ட்ரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதே போல் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க.
எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்டை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். சாப்பிடும்போது இதில் கொஞ்சம் பட்டரில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அந்த வெங்காயமும் 1-2 அது மேலே வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புத்தம் புது வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Thank you.